அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, குலதெய்வ கோவிலிருந்து மண்ணை எடுத்துட்டு வந்து வீட்டில் வைக்கலாமா, அந்த கோவிலிருந்து மண் எடுத்துட்டு வரலாமா அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு விளக்கப்பதிவு தான் இந்த பதிவு. ஏன் அப்படின்னா, சில நாட்களாக எனக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் என்ன அப்படி ஒரு சந்தேகங்களை கேட்குறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நான் குலதெய்வ கோயிலுக்கு போனேன், ஒரு சில பரிகார முறைகளை பார்த்தேன், குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது நான் மண் எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் துணியில் கட்டி நான் வீட்டில் வச்சுருக்கேன், அதை அப்படியே வழிபடலாமா, இல்லை நம்ம வீட்டில் வச்சுருக்கிறது தவறுன்னு சில பேர் சொல்கிறாங்க, எதுக்கு என்ன மாதிரியான விளக்கம் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அவர்களுக்கான ஒரு விளக்கப்பதிவாகவும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடியதற்காகவும் இந்த பதிவு. பொதுவாக நாம் எல்லாருமே குலதெய்வ கோவில்களுக்கு அடிக்கடி செல்கிறோம், அல்லது வருடம் ஒரு முறையாவது மாதம் ஒரு முறையாவது நம்ம போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். குலதெய்வ கோவில் என்பது நாம் பிறந்த வீடு போல. ஏன்னா குலதெய்வம் தான் நமக்கு எல்லா விதமான விஷயத்தையும் செய்து கொடுக்கக்கூடிய, நாம் என்ன தவறுகள் செய்தாலும் நம்மை மன்னித்து நமக்காக எல்லா விதமான விஷயத்திலும் துணை நிற்கக்கூடிய முழுமையான ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டால் அது குலதெய்வம் மட்டும்தான். அதுக்கு தான் சொல்லுவாங்க, எப்பேற்பட்ட பெரிய பெரிய கோவில்களுக்கு போய் பெரிய பெரிய பூஜை முறைகளை பண்ணாலும் குலதெய்வத்துடைய அருள் பார்வை இல்லாமல் அந்தந்த தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய வரம் கூட முழுமையாக நம்மளுக்கு வந்து சேராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் இவ்வளவு தூரம் இந்த குலதெய்வத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, குலதெய்வம் என்பவர்கள் நம் குலத்தினுடைய முன்னோர்கள். எங்கிருந்து நாம் வந்தோமோ, எங்கிருந்து இந்த உடலை கிடைக்கப்பெற்றோமோ, எங்கிருந்து நாம் இந்த பூமிக்கு வந்தோமோ அந்த குலத்தினுடைய ஆணிவேர் அச்சாணிவேர், அந்த குலத்தினுடைய முழு வழிகாட்டியாக செயல்பட்டவர்கள் தான் நம்முடைய குலதெய்வமாக இன்னைக்கு ஒவ்வொரு கோவிலிலும் ஒவ்வொரு இடங்களிலும் வீற்றிருக்கிறார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், அது சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், உடல்நல பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், விரக்தியான மனநிலையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், குலதெய்வ வாசலை போய் மிதிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அதில் ஒரு பெரிய மாற்றங்களாக நம்மளுக்கு நடக்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியும். அதனால தான் நம்ம பரிகாரம் சொல்லும் போதுவே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, முடிந்தளவு உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை செய்துட்டு வாங்க. குலதெய்வம் தான் நம்முடைய இந்த வாழ்வியலில் நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய சக்தியாக, நம்மோடு துணை புரியக்கூடிய சக்தி அப்படின்னு சொல்லி நம்ம அடிக்கடி பதிவுகளையும் சொல்லுவோம். நம்மளை தொடர்பு கொள்ள நபர்கள்ட்டையும் நம்ம அதை சொல்லித்தான் நிறைய விஷயங்கள்ல நம்ம வழிகாட்டுறோம். அப்படிங்கிறப்ப இந்த குலதெய்வ கோவிலிருந்து மண்ணை எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியானது? நிறைய பேர் செஞ்சிருக்கிறதா என்கிட்ட தகவல்களை பரிமாறிக்கிட்டாங்க. இதில் இருக்கக்கூடிய உண்மையான தாத்பரியம் என்ன அப்படின்னா, உண்மையை சொல்ல போனால் குலதெய்வ கோவிலிலிருந்து மண் எடுத்துட்டு வந்து வீட்டில் வைப்பது அப்படிங்கிறது மிக மிக தவறான ஒரு விஷயம். அது இப்போ இந்த முகநூல்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த மாதிரியான சில பரிகார முறைகள், மக்களை தவறான வழியில் வழிநடத்தக்கூடிய பரிகார முறைகளை நிறைய பார்த்துட்டு நிறைய கேட்டுட்டு அதை போய் செய்து அதனால் பிரச்சனைக்குள்ளே மாட்டினவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதை பற்றி நான் ஒரு தனியாக நான் ஒரு வீடியோ பதிவே நான் போடலான்னு சொல்லி தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ முதல்ல இந்த விஷயம் என்ன, முதல்ல ஒரு குலதெய்வ கோவில் மட்டும் இல்லை, எந்த கோவிலாக இருந்தாலும் ஒரு கோவில்ல இருந்து மண் எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அது அவ்வளோ பெரிய ஒரு சடங்கு. முன்காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கோவிலுக்கு போய் இப்போ வரைக்கும் நிறைய கோவில்களில் இந்த பழக்க வழக்கம் இருக்குது. கோவில்களுக்கு, குலதெய்வ கோயில்களுக்கு போவாங்க, அங்கேயே சமைச்சு சாப்பிடுவாங்க, அங்கேயே படையல் பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. கொண்டுட்டு போன பொருட்களை ஒரு பொருள் கூட திரும்பி கொண்டு வராமல் அங்கங்கேயே அப்படி அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு அப்படியே கிளம்பி வந்துடுவாங்க. உணவுப் பொருட்கள் மற்ற விஷயங்களை எல்லாம் சொல்கிறேன். இன்ன வரைக்கும் நிறைய ஊர்களில் அந்த பழக்க வழக்கங்களை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ புதுசாக வந்துட்டு குலதெய்வ கோயிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்தால் பிரச்சனை தீரும், உங்கள் குலதெய்வ கோயிலேருந்து குலதெய்வ மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கன்னா உங்கள் குலதெய்வமே உங்கள் வீட்டில் வந்து உட்கார்ந்ததுக்கு சமம் அப்படின்லாம் நிறைய கருத்துக்கள் பரப்பப்படுது. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அந்த தவறை செய்யாதீர்கள். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு குலதெய்வ கோவிலுக்கும் ஒவ்வொரு குலதெய்வ இருக்கக்கூடிய ஊர்களுக்கும் ஒரு ஊர்ஜிதம், ஊர்ஜிதம்னா ஒரு சக்தி நிலை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த சக்தி நிலையை மையமாக கொண்டு தான் நம்ம அங்கே போய் அங்கே நின்று நமக்கு தேவையான வரங்களையும் பிரச்சனைகளையும் சரி பண்ணிட்டு வர்றோம். அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஊர்ஜிதம் எந்த அளவுக்கு உக்கிரமாகவும் எந்த அளவுக்கு ஆக்ரோஷமாகவும் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாகவும் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து உயிரோட்டம் உள்ள உயிர்த்தன்மையுடைய உயிரை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறது முழுமையாக அந்த தெய்வத்தினுடைய ஒரு சின்ன சக்தி நிலையை எடுத்துட்டு வந்து வீட்டில் வைக்கிறதுக்கு சமம். இது நல்லது தானே அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். எங்கள் குலதெய்வம் கோயிலில் இருக்க மண் நான் எடுத்துட்டு வந்து வீட்டில் வைக்கிறதுக்கு இல்லை என்ன தப்பு அப்படின்னு கேட்கலாம். ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு பண்பு, ஒவ்வொரு தன்மை, ஒவ்வொரு குணம் இருக்குது. அப்படிப்பட்ட குணமுடைய அப்படிப்பட்ட தன்மையுடைய தெய்வங்களுடைய விஷயங்களை நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போது அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் சில வழிமுறைகளை கடைபிடிக்கிறோமா, சரியான வழிமுறைகளை கடைபிடிச்சு நம்ம வாழ்கிறோமாங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ கோவிலிருந்து அல்லது கோவில்கள்லேருந்து மண் எடுத்துகிட்டு வர்ற ஒரு விஷயத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிடிமண் எடுத்துகிட்டு வர்றதுன்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் வீட்டுக்காக எடுத்தாலும் அதே தான், கோவில் கட்டுறதுக்காக எடுத்தாலும் அதே தான், வீடு அமைக்கிறதுக்காக எடுத்தாலும் அதே தான். பிடிமண் எடுத்துகிட்டு வர்ற கணக்கில் இந்த விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ ஒரு பிடிமண் எடுத்துகிட்டு வர்ற சடங்கு, ஒரு பிடிமண் எடுத்துகிட்டு வர்ற முறைங்கிறது எப்படிப்பட்ட ஒரு பெரிய முறை அப்படின்னா, அந்தந்த கோவில் தெய்வங்கள்கிட்ட முதல்ல உத்தரவு கேட்பாங்க. இந்த மாதிரி உன்னோட இடத்துல இருந்து எடுத்துட்டு போய் உன்னுடைய சக்தி நிலையை என்னோட இடத்துல வச்சு நான் வழிபட போகிறேன், இல்லை என்னோட இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு, என்னுடைய குலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உன்னுடைய சக்தி நிலையை வச்சு நான் அங்கே வழிபட போகிறேன், வழிபாடு செய்ய போகிறேன், உன்னுடைய மறு உருவமாக அந்த விஷயத்தை நான் அங்கே வச்சு வழிபாடு நடத்த போகிறேன், இதுக்கு நீ உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த கோவிலில் உத்தரவு கேட்டதன் பிறகு அதற்கு சில பூஜை முறைகள்லாம் பண்ணி குறிப்பிட்ட அந்த குலத்தினுடைய பூசாரிகள் இருப்பாங்க. அந்த பூசாரிகள்கிட்ட அனுமதி கேட்டு அந்த பூசாரிகளின் கையால் சில பூஜைகள் பண்ண வச்சு அந்த தெய்வத்துடைய சக்தி நிலையை மண் மூலமாக அந்த ஊர்ஜிதத்தை அப்படியே நம்ம கையில் எடுத்து கொடுப்பாங்க. அதை நம்ம எடுத்துட்டு வந்து கோவிலாக கட்டுறதோ அல்லது பீடங்களாக அமைச்சு வழிபடுறதோ நடக்கும். இது எதுக்காக நடந்துச்சு அப்படின்னா, ஒரு குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரு ஊரில் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 300-400 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும், இல்லை அவங்க வசிக்கக்கூடிய பகுதியிலிருந்து ரொம்ப தூரம் பயணம் பண்ணி போய் பார்க்குற இடத்துல இருக்கும். அப்படிங்கிறப்ப அடிக்கடி வந்து போக முடியாது, அடிக்கடி குலதெய்வத்துடைய தரிசனத்தை பண்ண முடியாது, இல்லை அடிக்கடி ஒரு தெய்வத்துடைய கோவில்களுக்கு நம்ம போயிட்டு வர முடியாதுங்கிற சூழல் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த குலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் அங்காளி பங்காளி எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த கோவிலில் முறையாக பூஜை வச்சு அந்த கோவிலில் முறையாக எல்லா விதமான விஷயங்களையும் பண்ணி அதன் பிறகு பூசாரியிடம் உத்தரவு கேட்டு அந்த பிடிமண் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி நிலையை எடுத்துகிட்டு வந்து அவங்க வசிக்கக்கூடிய இடத்துல முறையாக பிரதிஷ்டை பண்ணி முறையாக அந்த தெய்வத்தை அழைச்சி பூஜை கொடுத்து அவங்க அந்த இடத்துல வழிபாட்டு முறைகளை தொடங்கி தொடர்ந்து காலங்காலமாக பண்ணிட்டு இருப்பாங்க. இதுதான் இந்த மண் எடுக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய சூட்சமம். அப்போது இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை சாதாரணமாக நீங்கள் போய் நான் இப்போ சொன்னாங்க பரிகாரம்னு சொன்னாங்க நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் துணியில் வச்சு வீட்டு முன்னாடி கட்டுறது, மஞ்சள் துணியில் முடிஞ்சு சாமி பூஜை ரூமில் வச்சு கும்பிட்றதெல்லாம் உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு சமமாக இருந்தாலும் அதை முறையாகவும் சரியான பூஜை முறைகளோடும் அந்த கோவிலில் என்ன வழிமுறைகள் நடக்குதோ அந்த வழிமுறைகளின்படியும் நீங்கள் செய்யாமல் போனால் அதுவுமே மிகப்பெரிய தோஷமாகவும் பின்விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். இவ்வளோ பெரிய விஷயம் இந்த குலதெய்வ மண் எடுத்துகிட்டு வர்றதுல இருக்குது. அதனால் சும்மா இந்த யூடியூப்பில் பரிகாரம் போடுறாங்க, குலதெய்வத்தோட மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு சாமி கும்பிடுங்கன்னு சொல்கிறாங்க, அப்புறம் குலதெய்வத்துடைய மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நிலவாசலில் கட்டினா துஷ்ட சக்திகள் வராதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் நெட்டில் பார்த்துட்டு தேவையில்லாத பரிகார முறைகளை செய்வதன் மூலம் தேவையில்லாத பிரச்சனைகளை நிறைய மக்கள் வாங்கிக்கிறாங்க. பரிகாரம் என்பது ஃபிக்ஸுடாக இது இதுக்கு பரிகாரம், இது இதுக்கு பரிகாரம்னு சொல்லி எந்த விதமான பரிகார முறைகளையும் நம் முன்னோர்கள் அதுவும் குலதெய்வ வழிபாட்டில் கொடுக்கல. இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் இருந்ததுன்னா காலங்காலமாக நமக்கு நம்முடைய குல முன்னோர்கள் அதை செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லி அவங்களே நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. அப்போ குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் இல்லாத ஒரு முறையை கடைபிடிப்பதும் தவறு, இருக்கக்கூடிய ஒரு முறையை கைவிடுவதும் தவறு. அதனால் உங்களுடைய குல முன்னோர்கள், உங்களுடைய குலத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் என்ன உங்களுக்கு சொல்லி கொடுத்தார்களோ, நீங்கள் இத்தனை ஆண்டுகள் காலங்காலமாக எதை கடைபிடிச்சிட்டு வந்தீங்களோ அதை மட்டுமே செய்தால் போதுமானது. முழுமையாக குலதெய்வத்தின் அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதை விட்டுட்டு இல்லாத ஒரு விஷயத்தை எல்லாம் செய்து பிரச்சனைகளுக்குள்ள மாட்டணும் அப்படிங்கிறது எந்த விதமான தேவையும் இல்லாத ஒன்று. இன்னொன்று, பரிகாரம் அப்படிங்கிறது 1000 மக்கள் இருக்காங்கன்னா 1000 மக்களுக்கும் ஒரே பரிகார முறையாக இருக்காது. 1000 பேர்த்துக்கும் ஒரே விஷயத்தை செஞ்சால் அவரவர்களுடைய பிரச்சனை சரியாகாது. ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய நேரம், காலம், பிறப்பு, அவர் பிறந்த ஊர்ஜிதம், அந்த குலதெய்வத்துடைய ஊர்ஜிதம், அவர்களுடைய பிராப்தம், அவர்களுடைய கர்மம், இதுக்கேற்ற மாதிரி இந்த பரிகார முறைகள் எல்லாமே மாறும். இது நல்லா ஜோசியம் பார்க்க தெரிஞ்சவங்களுக்கும் நல்ல ஒரு மாந்திரிகம் பார்க்க தெரிஞ்சவங்களுக்கும் ஒரு ஆன்மீக வழியில் வழிகாட்டக்கூடிய எல்லா நபர்களுக்குமே தெரியும், ஒரே பரிகார முறை என்பது அத்தனை பேருக்கும் வேலை செய்யாது. ஒவ்வொரு நபருக்கும் அவரவருக்கு தனிப்பட்ட முறையில் தெய்வமோ அல்லது அவர்களுடைய நேரங்காலமோ அவர்களுடைய ஜாதக கட்டமோ என்ன பரிகார முறையை எடுத்து சொல்லணும்னு இருக்கோ அந்தந்த பரிகார முறைகளை செய்யும் போதுதான் அவர்களுக்குண்டான பிரச்சனை சரியாகும். அதனால் இந்த குலதெய்வ கோவிலிருந்து மண் எடுத்துட்டு வந்தேன், இதனால் எனக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அதுக்கு தகுந்த பரிகார முறைகளை, பரிகாரம்னா அதுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, என்ன பண்ண முடியும், அடுத்து அந்த குலதெய்வத்துக்கிட்ட அட்லீஸ்ட் ஒரு மன்னிப்பாவது கேட்டுட்டு அந்த விஷயத்தை கைவிட்டுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மட்டுமே முழுமையாக பிடித்து வழிபாடு செய்வது நன்மை பயக்கும். இது மாதிரியான நிறைய பரிகார முறைகள் இந்த யூடியூப்களில் நிறைய சுற்றிக்கிட்டே இருக்குது. அதை செஞ்சால் இது ஆயிரும், இதை செஞ்சால் அதாகும், இதை செஞ்சால் கோடி கோடியாக கொட்டும், அதை செஞ்சால் கடன் பிரச்சனை தீரும், கணவன் மனைவி சேருவாங்க அப்படின்னு நிறைய விதமான பரிகார முறைகள் இந்த யூடியூப்பில் நிறைய இருக்குது. அதை முறையான ஒரு நல்ல நபர்களிடம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பரிகார முறைகளை செய்யும்போது வெற்றி கிடைக்கும். தேவையில்லாமல் சில விஷயங்களை செய்து பிரச்சனைகளுக்கு மாட்ட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி.